ஆ ஓகே பிரதர், படம் எப்படி இருந்ததுன்னு சொல்றதை விட ஆஹ் படத்துல ஐ மீன் எல்லாரும் ஆடியோ லான்ச் பார்த்திருப்பீங்க. ஆடியோ லான்ச் எஸ்கே அண்ணா எல்லாருக்கும் பதில் சொன்னாரு. அந்த படத்துல ஆடியோ லான்ச்ல அவரோட ஸ்பீச்ல கொடுத்திருப்பாரு, படத்துல வந்து அவரோட ஆக்ஷன்ல கொடுத்திருக்காரு. படம் எப்படி இருக்குன்னு கிடையாது, என்னோட ஹேட்டர்ஸ்க்கான பதில், எஸ்கேனோட ஹேட்டர்ஸ்க்கான பதில் படத்துல அந்த அளவுக்கு தெளிவா இருக்கு. இவன் ஒரு இவன் காமெடி ஹீரோ, இவன் காமெடிக்கு மட்டும்தான் லாக்கி, இவன் ஆக்ஷன் எல்லாம் பண்ணா ப- வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைவ் படம் five- ஒரு அஞ்சு படத்துல வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் அவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா யாராலும் ஏத்துக்க முடியல. ஆனா இந்த படத்துல ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா எதிர்க்க சண்டை போடுறது அவ்வளவு பெரிய லெஜெண்ட், ஓகேங்களா? அந்த லெஜெண்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஃபைட் கொடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு கோரியோகிராஃப் பண்ணி ஆஹ் ஒரு பழைய எஸ்கே அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ஒரு காமெடி சீன்ஸா இருக்கட்டும், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸா இருக்கட்டும், ஒரு லவ் போர்ஷன்ஸா இருக்கட்டும், எமோஷன் எமோஷன் சீன்ஸா இருக்கட்டும், ரொமான்ஸ் சீன்ஸா இருக்கட்டும், எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஃபுல் பேக்கா இருந்தது. ஒரு கமர்ஷியல் சினிமா எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தது. லைக் பழைய டேரக்டர்ஸ் தொடர்ந்து ஃபிளாப் படத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஏஆர்எம் சாரே எடுத்துக்கிட்டோமே, லாஸ்ட் ரெண்டு படம் ஃபிளாப் தான் நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த படம் அப்படி கிடையாது. லைக் பழைய டேரக்டர்ஸ் ஏன் திரும்ப வர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏஆர்எம் சார் வந்து ஒரு எக்ஸாம்பிள். என்னைக்குமே கோட் கோட்டு தான், ஓகேங்களா? அது மாறாது. ஏஆர் மரிய படம் கொடுத்தது இவர் தான், ரமணா படம் கொடுத்தது இவர் தான். அதே மாதிரி இந்த படத்தை சூப்பரா கொடுத்தார். துப்பாக்கி படம் கொடுத்தது இவர் தான். துப்பாக்கி சொல்லலாம் எப்படி, துப்பாக்கி வச்சுதான் இந்த படமே வந்து லைக் நகர்ந்து துப்பாக்கி டூலாம் கிடையாது அதுக்காக. ஆனா இந்த படம் ஒன்லைன் வந்து லைக் இதுக்கு ஒரு ரிவ்யூ சொல்லிட்டு நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூ சொல்லிட்டு வருவாங்க, லாஜிக் இல்ல, கதை இது ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏ புஷ்பா படம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. புஷ்பா படத்துல வந்து லைக் அவங்களோட ஒய்ஃபுக்கு சிஎம் கூட ஒரு போட்டோ எடுக்கணுமா, அதுக்கு அவர் சம்பள கட்ட கருத்து வரான், ரெண்டாயிரம் கோடி சம்பள கட்ட கருத்து வரான், அதெல்லாம் நீங்க ஏத்துப்பீங்க, ரெண்டாயிரம் கோடி எடுத்துட்டு போவீங்க. நம்ம தமிழ் படத்துல சொன்னா நம்ம தமிழ் ஆளுங்களே சொல்லிட்டு அதை கொ- குறை சொல்றது. இப்போ நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க குறை சொல்லிட்டு. அதான் படம் கொஞ்சம் வயித்தெரிச்சலா இருக்கு, ஏன்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் படத்தை நம்ம தாங்க வளர்த்து விடணும். எனக்கு பர்சனலா மத்த ஆக்டர்ஸ் எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எஸ்கே நான் சின்ன வயசுல பாத்துட்டேன். விஜய் டிவில அவர் அது இது பண்ற அந்த ஷோல இருந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் அவரோட growth வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கு, ஓகேங்களா? இந்த படத்துல ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ஒரு பக்கான ஒரு ஹீரோவா வளர்ந்து நிக்கிறாரு. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் எப்படி சொல்றது, ஆஹ் எங்க அண்ணன் ஒருத்தர் டிவில நடக்கு, ஐ மீன் தியேட்டர்ல வராரு, நம்ம சொன்னா என்ன, நம்ம ஒரு ரிலேட்டிவ் நடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இந்த படம் கொடுக்குது, ஓகேங்களா? சோ ஹேட்டர்ஸ்க்கா இருக்கட்டும், மக்களுக்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஐ மீன் படத்தை ஏஆர்எம் சார் கொடுத்திருக்காரு. புது டேரக்டர்ஸ் நீங்க எல்லாமே நல்ல படம் எடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் படமே பிளாக் பஸ்டர் கொடுக்குறீங்க. ஆஹ் அதுக்காக இதுக்கப்புறம் கொஞ்சம் உஷாரா படம் எடுங்க. ஃபர்ஸ்ட் படம் விட்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டு யாரும் டவுன் ஆயிடாதீங்க. ஏன்னா பழைய டேரக்டர்ஸ் எல்லாம் போட்டு திரும்ப வர ஆரம்பிச்சாங்க. அடுத்து சங்கர் சார் என்ன எடுக்க போறாருன்னு தெரியல, மணிரத்னம் சார் என்ன எடுக்க போறாருன்னு தெரியல. ஆனா ஏஆர்எம் சார் அவரோட வேலையை பார்த்து வச்சுட்டு போயிருக்காரு. அவ்வளவு பக்காவா இருக்கு. அனி ப்ரோ, நீங்க ஏலியன்னு ஒத்துக்கங்க ப்ளீஸ். ஏன்னா நீங்க மாசம் மாசம் ஒரு ஒரு படம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லா படத்துலயும் நீங்க வந்து கொஞ்சம் கூட குறையாம அந்த ஒரு மியூசிக்கோட அந்த எம்பி வந்து கொஞ்சம் கூட குறையாம அந்த நெகட்டிவ் இருக்கு இதுல. எனக்கு லவ் சாங்ஸ் அந்த அளவுக்கு பர்சனலா கரெக்ட் ஆகல. இந்த லவ் ஃபீல் சாங், சலம்பல சாங் இருக்கு, அந்த அளவுக்கு கரெக்ட் ஆச்சு. எல்லா டான்ஸ் ஆடினாங்க. பிஜிஎம் பக்கா வந்து படம். எனக்கு பர்சனலா லவ் சாங்ஸ் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகல. ஆனா code always good. Anirudh sir, உங்களோட ஒர்க்கை நீங்க பக்காவா பண்ணிருக்கீங்க. சுதீப் சார், ஆ ஏஆர்எம் கம்பேக் ஆல்ரெடி சொல்லி ஏஆர்எம்மோட கம்பேக் இந்த படம். அதே மாதிரி சுதீப் சார் டிஓபி பக்காவா லைக் மத்த ஹீரோஸ் எல்லாம் வந்து ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேமா நம்ம ரசிப்போம், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு எஸ்கே ஃபேனுக்கெல்லாம் இந்த படம் ஒரு ட்ரீட்டா இருக்கும். ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸா இருக்கட்டும், அவர் மாசம் நடந்து வர சீன்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த அளவுக்கு லைக் ஃப்ரேம் பை ஃப்ரேம் செதுக்கி கொடுத்துருக்காங்க. ஏஆர்எம் சாரோட டைரக்ஷன், சுதீப் சாரோட டிஓபி, அனி சாரோட மியூசிக், விஜய் சாரோட ஆக்டிங். அதே மாதிரி போன சில படங்கள் எல்லாமே நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் கூட்டு வந்துட்டு ஸ்கிரீன் பிளேஸ் ஒழுங்கா கொடுக்க மாட்டாங்க, பர்சனலா இருக்கு, அது கனெக்ட் ஆகாது. ஆனா இந்த படத்துல கனெக்ட் ஆன எல்லாம் விக்ராந்த் நடிச்சிருப்பாரு, அவரோட சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தான் வரும். ஆனா அவர் வந்து லைக் பர்சனலா கனெக்ட் ஆயிருப்பாங்க. எல்லாருமே ஒரு ரோல வந்து கரெக்டா பண்ணிருப்பாங்க. கேஸ்ட் மட்டுமா கேட்டா கிடையாது, க்ரூவும் டிஓபியா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஒர்க் ஐ மீன் சாரா இருக்கட்டும், அனிருத் சாரா இருக்கட்டும், டேரக்டரா இருக்கட்டும், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இருக்கட்டும், எல்லாருமே அவரோட ஒர்க்கை சூப்பரா பண்ணிருக்காங்க. ஒரு பக்காவான படம். இல்ல bro, அது ஃபீல் ஆகல எனக்கு லென்த்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ஒரு கா- இது ஜா- இது போயிடுச்சு, லைக் காமெடி ஜாலி அப்படின்னு போயிடுச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா ஒரு ஒரு சின்ன இதுதான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா நான் சாவணும் சாவணும் சாவணும்னு இருப்பாரு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா நான் வாழணும் வாழணும் வாழணும்னு இருப்பாரு. தான் லவ் பண்ற அந்த ஒரு பொண்ணுக்காக. லவர்ஸ் எல்லாம் அந்த படத்தை வந்து பாருங்க. ஆனா உங்க ஆளை கூட்டு வந்து பாக்காதீங்க. அப்புறம் உங்க ஆளுங்களே வந்து எனக்காக நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த படத்தை பார்த்து கெஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க. தான் லவ் பண்ற பொண்ணுக்காக ஹீரோ எந்த எக்ஸ்டென்ட்க்கு வேணா போவான் அப்படின்றத ஒரு லவ் மிக்ஸ் ரொமான்ஸ் மிக்ஸ் ஒரு ஆக்ஷன் படமா ஏஆர்எம் சார் பக்காவா கொடுத்திருக்காரு. எனக்கு எங்கேயுமே லாக் தெரியல. நான் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்து இந்த படத்தை பாக்குறேன். ஒரு சில படம்லாம் நான் தூங்கி இருப்பேன். ஆனா இந்த படத்தை எனக்கு தூக்கம் வரல. நான் போன படத்துல லைக் லாஸ்டா தக் லைஃப்ல எல்லாம் தூங்கினேன். இந்த படம்லாம் எனக்கு தூக்கம் வரல. கூலிலாம் தூங்கல ப்ரோ, அதெல்லாம் சூப்பரா இருந்தது. கூலி.